வணக்கம் நண்பர்களே. இந்த அடைமழையில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அனுபவ ரீதியாக உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது நம்ம ஆடுகள் மேய்ச்சி கொண்டு போய் கொட்டகைகள் அந்த அடைக்கிறோம் இல்லையா, அடைமழை காலங்களில் அப்பொழுது அந்த ஓரிரு ஆடுகள், அதாவது நெருக்கு நெருக்கு சினைன்னு சொல்லுவோம், அதாவது இரண்டு நாள் மூன்று நாளில் குட்டி போடக்கூடிய ஆடுகளை வந்து நம்ம கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வலை கட்டி அதை பிரித்து விட்டோம்னா அது இரவு நேரங்களில் நமக்கு தெரியாமல் குட்டி போடல அந்த குட்டி ஆரோக்கியமாகவும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமையும் ஆடு குட்டி போட்டு ஆரோக்கியமாக இருக்கும். நேற்று இரவு எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் ஆடு குட்டி போட்டதில் வந்து, ஏன்னா அந்த மழைக்காலங்களில் வந்து ஈர ஈரங்கள், அதாவது கொட்டகையில் அதிகமாக ஈரமாக இருந்தால் எல்லா ஆடும் ஒன்றோட ஒன்று இடிச்சுக்கிட்டு ஒரு ஆட்டுக்கள் தூரம் இன்னொரு ஆடு அப்படியே பின்ன மாதிரி பின்னிக்கிட்டு ரொம்ப ஒரு இடிபாடோடு இருக்கும் ஆடுகள். அதுதான் ஆட்டுடைய குணாதிசயங்கள் தரை ஈரமாக இருந்தால். அப்படி இருக்கையில் ஒரு ஆடு குட்டி போட்டது. ஆடு நெரிசலில் அந்த இடித்ததில் அந்த குட்டியை மிதித்து குட்டி இறந்துருச்சு. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒரு கவனக்குறைவு தான். அதனால் நண்பர்கள் வந்து இந்த மாதிரி சினையாடுகள் நமக்கு நல்லாவே தெரியும், இந்த ஆடு இன்றைக்கி குட்டி போடும், நாளை நாளைக்கு போடும், அல்லது இரண்டு தினங்களாகும் அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரியும். அப்படி ஒரு சூழலில் வந்து நம்ம அந்த ஆட்டை பிரித்து வச்சோம்னா நம்மளுடைய குட்டி ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஒரு ஆண்டு உழைப்பு வீணாக போகுது இல்லையா. குறைஞ்சபட்சம் ஒரு குட்டி பெருசாக போய் நம்ம விற்றோம்னா ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வரலையும் விற்கக்கூடிய பொருள். அதை நம்ம ஒரு அலட்சிய போக்கில் நம்ம வந்து அதை இழக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படாமல் எச்சரிக்கையோடு இருங்க.
முடிந்த அளவுக்கு தொழுவில் வந்து அதிகமாக ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த ஈரப்பதம் மூலமாக பூஞ்சை காளான்னு சொல்லக்கூடிய அந்த தொற்றுகள் வராத அளவுக்கு முன்னேற்பாடு செஞ்சுக்குங்க. அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்ட்டு மருத்துவர் மூலமாகவே ஒரு அறிகுறி மேற்கொண்டு அதற்கான முறையை கையாண்டுக்குங்க. முக்கியமாக அதில் நான் சொல்ல வந்த கருத்து இதுதான். அதாவது ஆடு குட்டி போடக்கூடிய ஆடுகளை வந்து இரவு நேரங்களில் வந்து கொஞ்சம் பிரித்து வைங்க. இரண்டு நாள் மூன்று நாள் உள்ள ஆடுகள். ஏன்னா சில ஆடுகள் மூன்று தினங்களில் குட்டி போடணுன்னப்போ அதை அன்னைக்கே குட்டி போட்டுரும். அந்த மாதிரி உள்ள ஆடுகள்லாம் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கிற அளவுக்கு விட்டோம்னா குட்டி போடக்கூடிய நேரங்களில் வந்து குட்டி ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு இழப்பும் வராது. இது நேரடியாக ஒரு நண்பர் பாதிக்கப்பட்டதை மையமாக வச்சு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை, இதெல்லாம் மேட்டுப்பாங்கான பகுதி. நிலக்கடலைக்காக அதை உழவு செய்து தயார் நிலையில் இருக்கக்கூடிய நிலங்கள், கடுமையான தண்ணீர், இதெல்லாம் இந்த சூழலில் தான் எங்களுடைய இந்த பணி சென்று கொண்டிருக்கிறது. சொல்ல வேண்டிய குறிப்பு, சொல்ல வேண்டிய கருத்தை பகிர்ந்து விட்டேன். இதை உங்கள் மனதில் நிலைநிறுத்தி உங்களுடைய பொருட்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.